Welcome to my channel Bhajanamirdham. இந்த Bhajanamirdham சேனலில் இன்று குருவின் மகிமையை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். குரு என்பவர் சனாதன தர்மத்தில் மிக உயர்ந்த இடத்தை பெற்றவர். குருவினுடைய மகிமையை பற்றி பல வேதங்கள், புராணங்கள், சித்தர் பாடல்கள், பக்தி இலக்கியங்கள் அனைத்தும் வலியுறுத்துகின்றன. குருவின் மகிமை அறிவை தரும் ஒளி. அதாவது குரு என்ற சொல்லின் பொருள், கு என்பது இருள், ரு என்பது ஒளி. அதாவது குரு இருளை, அறியாமையை நீக்கி அறிவின் ஒளியை தருபவர். ரெண்டாவது, தெய்வத்தை அடைய வழிகாட்டி. தெய்வத்தை நேரடியாக காண முடியாவிட்டாலும் குரு வழியாக தெய்வத்தை உணரலாம் என சொல்கிறார்கள். குருவே பரமாத்மாவின் உருவமாக கருதப்படுகிறார். 3. வேதங்களின் சாரம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வர என்று சொல்லப்படும். அதாவது குருவில் பிரம்மா அதாவது படைப்பு, விஷ்ணு பாதுகாப்பு, சிவன் அழித்தல் என்ற மூவரும் ஒருங்கே இருப்பதாக கருதப்படுகிறது. 4. கர்மங்களை தூய்மைப்படுத்துபவர். நம்முடைய பாப கர்மங்களையும் மனதின் கஷ்டங்களையும் குருவின் அருள் தகர்த்துவிடும். குருவின் பாதத்தில் சிரசை வைக்கும்போது மனம் சாந்தி அடையும். 5. ஞானப்பாதை திறப்பவர். குருவின் உபதேசம் இல்லாமல் உண்மையான ஆன்ம ஞானத்தை பெறுவது கடினம். குருவே சிஷ்யனை அறியாமையிலிருந்து தத்துவ ஞானம் நோக்கி நடத்தி செல்கிறார். ஆறாவது, அன்பும் கருணையும் நிறைந்தவர். தாயைப் போல அன்பு, தந்தையைப் போல பாதுகாப்பு, தெய்வத்தைப் போல அருள், இவற்றின் சேர்க்கையே குரு. குரு இன்றி குருவறிதல் சாத்தியமே என்பது சித்தர் வாக்கு. அதாவது குருவின் அருள் இன்றி உண்மையான குருவை, அதாவது உள்ளுரை தெய்வத்தை அறிந்து கொள்ள முடியாது. குரு மகிமையோட பாடல் ஒன்று பார்ப்போம். குருவின் அருள் விளக்கு கருமேகத்தை நீக்கும், அறிவொளி தரும் தெய்வம் ஆனந்தம் பொழியும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக, குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவே பிரம்மா வடிவானார், குருவே விஷ்ணுவாய் நிற்பார், குருவே மகேஸ்வரன், குருவே பரம்பொருள். அப்படிப்பட்ட குருவை வணங்குகிறேன். குரு பாதம் சேர்வோர்க்கு கவலை எதுவும் இல்லை. குரு அருள் பெற்றோர்க்கு கர்ம பந்தம் இல்லை. குரு துதி. குருவே என் உயிரின் ஒளி, குருவே என் உள்ளம் நிறை, குருவே பரம்பொருள் தந்தை, குருவே எனக்கு எல்லாம் தெய்வம். இந்த பாடலுக்கான பொருளை ஒவ்வொரு வரியாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
குருவே என் உயிரின் ஒளி என்றால் குருவின் அருள்தான் நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஒளி. அறியாமையின் இருளை குரு மட்டும்தான் நீக்க முடியும் என்று பொருள். இரண்டாவது வரி, குருவே என் உள்ளம் நிறை என்பதற்கு மனதில் வரும் வெற்றிடத்தையும் துக்கத்தையும் குருவின் அருள் மட்டும் நிரப்பும். குருவால் தான் உள்ளம் ஆனந்தம் பெறுகிறது. குருவே பரம்பொருள் தந்தை. குருவே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய தெய்வங்களின் உருவம். அவர் தந்தை போல் நம்மை வளர்த்து பாதுகாக்கிறார். குருவே எனக்கு எல்லாம் தெய்வம். அதாவது குருவின் பாதமே நமக்கு அனைத்து தெய்வங்களின் பாதமாகும். அவரை வணங்கினால் மற்ற தெய்வங்களை வணங்கிய பலனும் கிடைக்கும். முடிவாக, குருவின் மகிமை சொல்ல முடியாத ஒன்று. தெய்வத்தை வணங்குவது போலவே குருவின் திருவடியையும் வணங்கும்போது வாழ்க்கை ஒளி, அமைதி, ஞானம் ஆகியவற்றால் நிரம்பும். இதை சொல்லும்போது என்னுடைய குரு சொல்லித்தந்த ஸ்லோகம் நினைவுக்கு வருகிறது. யஸ்ய தேவே பராபக்திஹி யதா தேவே ததா குரௌ தஸ்யைதே கதிதா ஹ்யர்த்தாஹ பிரகாசந்தே மகாத்மனஹ. இதன் பொருள், எவருக்கு கடவுளிடத்தில் பராபக்தி இருக்கின்றதோ, கடவுளிடத்தில் உள்ளது போலவே குருவினிடத்திலும் பக்தி இருக்கின்றதோ, அந்த மகாத்மாவிற்கே குருவால் சொல்லப்பட்ட அர்த்தங்கள் பிரகாசிக்கின்றன என்று. இப்படி குருவின் துதியை தினமும் சொல்லிக்கொண்டால் குருவின் அருள் வழியாக வாழ்க்கையில் அமைதி, ஒளி, ஞானம் நிலைத்திருக்கும் என்று நம்பப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம்.
ஓம் குரு ஓம் குரு பராத்பரா குரு ஓம்காரா குரு தவ சரணம். ஓம் குரு ஓம் குரு பராத்பரா குரு ஓம்காரா குரு தவ சரணம். நமாமி பிரம்மா நமாமி விஷ்ணு நமாமி பிரம்மா நமாமி விஷ்ணு நமாமி சங்கர பயஹரணம் நமாமி சங்கர பயஹரணம். ஓம் குரு ஓம் குரு பராத்பரா குரு ஓங்காரா குரு தவ சரணம். சுகஹர दुःखहर हे परमेश्वर सुखहर दुःखहर हे परमेश्वर हे परमेश्वर ब्रह्मस्वरूपा तव चरणं ब्रह्मस्वरूपा तव चरणं। ॐ गुरु ॐ गुरु परात्परा गुरु ओंकारा गुरु तव चरणं। चिताहार गुरु चित्स्वरूप गुरु चिताहार गुरु चित्स्वरूप गुरु अभेद सद्गुरु तव चरणं अभेद सद्गुरु तव चरणं। ॐ गुरु ॐ गुरु परात्परा गुरु ओंकारा गुरु तव चरणं। ॐ गुरु ॐ गुरु परात्परा गुरु ओंकारा गुरु तव चरणं। नमामि ब्रह्मा नमामि विष्णु नमामि ब्रह्मा नमामि विष्णु नमामि शङ्कर भयहरणं नमामि शङ्कर भयहरणं। सुखहर दुःखहर हे परमेश्वर सुखहर दुःखहर हे परमेश्वर हे परमेश्वर ब्रह्मस्वरूपा तव चरणं ब्रह्मस्वरूपा तव चरणं। ॐ गुरु ॐ गुरु परात्परा गुरु ओंकारा गुरु तव चरणं। ॐ गुरु ॐ गुरु परात्परा गुरु ओंकारा गुरु तव चरणं। चिताहार गुरु चित्स्वरूप गुरु चिताहार गुरु चित्स्वरूप गुरु अभेद सद्गुरु तव चरणं अभेद सद्गुरु तव चरणं। ॐ गुरु ॐ गुरु परात्परा गुरु ओंकारा गुरु तव चरणं। ॐ गुरु ॐ गुरु परात्परा गुरु ओंकारा गुरु तव चरणं। गुरु महाराज गुरु महाराज गुरु महाराज गुरु जय जय परब्रह्मा பரபிரம்மா பரபிரம்ம சத்குரு ஜெய் ஜெய். குரு மகராஜ் குரு மகராஜ் குரு மகராஜ் குரு ஜெய் ஜெய். குரு மகராஜ் குரு மகராஜ் குரு மகராஜ் குரு ஜெய் ஜெய். பரபிரம்மா பரபிரம்மா பரபிரம்ம சத்குரு ஜெய் ஜெய். பரபிரம்மா பரபிரம்மா பரபிரம்ம சத்குரு ஜெய் ஜெய். குரு மகராஜ் குரு மகராஜ் குரு மகராஜ் குரு ஜெய் ஜெய். பரபிரம்மா பரபிரம்மா பரபிரம்ம சத்குரு ஜெய் ஜெய். குரு மகராஜ் குரு மகராஜ் குரு மகராஜ் குரு ஜெய் ஜெய். பரபிரம்மா பரபிரம்மா பரபிரம்ம சத்குரு ஜெய் ஜெய். பரபிரம்மா பரபிரம்மா பரபிரம்ம சத்குரு ஜெய் ஜெய். குரு மகராஜ் குரு மகராஜ் குரு மகராஜ் குரு ஜெய் ஜெய். குரு மகராஜ் குரு மகராஜ் குரு மகராஜ் குரு ஜெய் ஜெய். பரபிரம்மா பரபிரம்மா பரபிரம்ம சத்குரு ஜெய் ஜெய். பரபிரம்மா பரபிரம்மா பரபிரம்ம சத்குரு ஜெய் ஜெய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.